நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம பாடுகளை குறித்தே தொடர்ந்து பார்க்க போறோம். விசுவாச பிள்ளைகள் பாடனுபவிக்கும் போது அநேக நேரங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கையினாலே இந்த பாடுகள் தான் போல இருக்குன்னு சொல்லிட்டு பொதுவாக எடுத்துக்கொள்றாங்க. சில நேரங்கள்ல ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே எனக்கு ஏன் இந்த பாடுகள், நான் உங்களுடைய பிள்ளையா அல்லவா இருக்கேன் அப்படின்னு சொல்லி முறையிடவும் செய்யறாங்க. ஆனா இந்த பாடுகளானது இரண்டு வகையாக இருக்கு. அதை நாம கடந்த இரண்டு நாட்கள்ல கூட பொதுவாக பார்த்தோம். இன்னைக்கு அதை விளக்கமா வகைப்படுத்தி பார்க்கலாம். அத பேதுருவே தன்னோட நிருபத்துல விளக்கி சொல்லியிருக்காரு. அந்த வேத பகுதியானது ஒன்னு பேதுரு இரண்டாவது அதிகாரம் வசனம் இருபது. First Peter chapter two verse twenty. நீங்கள் குற்றஞ்செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடே சகித்தால் அதனால் என்ன கீர்த்தியுண்டு? நீங்கள் நன்மைசெய்து பாடுபடும் போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரிதியாயிருக்கும். இந்த வசனத்துல இரண்டு வகையான பாடுகளை பேதுரு சொல்லியிருக்காரு. முதலாவது, நாம குற்றம் செய்துட்டு அதன் மூலமாக நாம பாடுபட்டா அதுல ஒரு கீர்த்தியும் இல்ல, அதுல ஒரு பலனும் இல்லைங்கிறத சொல்றாரு. அடுத்தபடியா நன்மைசெய்து பாடுபடும் போது அதை பொறுமையோட சகிச்சிட்டோம்னா அதுவே தேவனுக்கு முன்பாக பிரியமா இருக்கும், அவருக்கு உகந்ததா இருக்கும்னு சொல்றாரு. இப்போ நாம நிதானித்து பார்க்க வேண்டியது, நமக்கு வருகிற பாடுகள் எந்த வகையை சார்ந்தது? எல்லா நேரங்கள்லயுமே நாம நன்மைசெய்து ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை செய்து கிறிஸ்தவனா இருக்கிறது நிமித்தம் பாடுபடுகிறோமா? அந்தப்படியான பாடுகளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக வைத்து போன அடிச்சூடுகளை பின்பற்றுகிறதுனால வருகிற கிறிஸ்தவ வாழ்க்கையின் பாடுகள். ஆனா அநேக நேரங்கள்ல நமக்கு வருகிற பாடுகள் இந்த முதலாம் வகையை சார்ந்ததா இருக்கு. நாம குற்றம் செய்து அதனால பாடனுபவிப்பவர்களாக இருப்போம். அப்படியாக இந்த குற்றங்கள்ங்கிறது பெரிய பெரிய விஷயங்களை மாத்திரம் காண்பிக்கிறது இல்ல. அதாவது ஒன்னு பேதுரு நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும், ஆதலால் உங்களில் ஒருவனும் கொலைபாதகனாயாவது திருடனாயாவது பொல்லாங்கு செய்தவனாயாவது அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனாயாவது பாடுபடுகிறவனாய் இருக்கக்கூடாது. விசுவாச பிள்ளைகள் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற கொலையோ திருட்டுத்தனமோ செய்யாம இருக்கலாம். ஆனா பொல்லாங்கு செய்கிறவர்களா சில நேரங்கள்ல இருக்கிறாங்க. சில அந்நிய காரியங்களை தலையிட்டு கொள்கிறவர்களாக இருக்கிறாங்க. அந்தப்படியான காரியங்களை செய்து பாடுபடும் போது அதுல நமக்கு என்ன பயன் இருக்கு? அப்படி நாம செய்கிறவர்களாக இருந்தோமே ஆனால் அது தீமைசெய்து பாடனுபவிக்கிற வகையை சார்ந்ததாக இருக்கும். அது நாமே நமக்கு தேடிக்கொள்கிற விளைபலனாக இருக்குது. கிறிஸ்து நமக்கு கற்பித்த வாழ்க்கை முறையை பின்பற்றி அதன் மூலமாக வருகிற பாடுகளுக்குள்ளார இது ஒரு நாளும் வராது. பேதுரு தன்னுடைய நிருபத்துல இத பத்தி நிறைய வசனங்கள்ல விளக்கி சொல்லியிருக்கிறாரு.
ஒன்னு பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா கூட, தீமைசெய்து பாடனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மைசெய்து பாடனுபவிப்பதே மேன்மையா இருக்கும். அப்போ விசுவாச பிள்ளைகள் முக்கியமாக கவனித்து பார்க்க வேண்டிய விஷயம், அவங்க தீமைக்கு சரி கட்டுகிறவர்களாக இருக்கிறாங்களா இல்ல குற்றம் செய்து பாடனுபவிக்கிறாங்களாங்கிறத வகையறுக்கக்கூடியவங்களா இருக்கணும். ஏன்னா அந்தபடியாக செய்யும் போது அது தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறது இல்ல. சத்தியத்தை அறிந்து கொண்டு நாம பொறுமையோட சில காரியங்களை சகித்து கொள்ளாம தீமைக்கு சரி கட்டும்படியாக எதிர்த்து நிற்கிறவர்களாக இருக்கிறதாகவே இருக்கும். அப்படி இருக்காம நாம நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். நன்மைசெய்து பாடனுபவிப்பதே தேவன் நம்ம இடத்துல இருந்து எதிர்பார்க்கிறாரு. ஒன்னு பேதுரு நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது, ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க கடவர்கள். அப்போ நன்மைசெய்து பாடனுபவிக்கும் போது நம்முடைய ஆத்துமாவை பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிற விதமாக இருக்குங்கிறத இந்த வசனம் காண்பிக்குது. தேவன் நாம நன்மை செய்கிறதே விருப்பப்படுறாரு. தீமை செய்கிறதற்கு விரைந்தோடும் கால் நமக்கு இருக்கக்கூடாதுங்கிறத தேவன் விரும்புகிறாரு. அது மாத்திரம் இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனா இந்த பூமியில இருந்த போது நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார்னு சொல்லிட்டு வசனங்களும் நமக்கு சொல்லுது. அந்தபடியாக நாம நடந்து கொண்டு பாடனுபவிக்கிறோமா, அதை நாம சோதிச்சு அறியணும். ஒன்னு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரத்துல பவுலடியார் கொரிந்து சபைக்கு எழுதும் போது விசுவாச பிள்ளைகள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடி பொறுமையை காத்து கொள்ளாம இருக்கிறதும் குற்றங்கிறதையே சுட்டி காண்பிக்கிறாரு. அந்த அதிகாரத்துல ஏழாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாய் இருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்கிறதில்லை, ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறதில்லை? மேலும் அடுத்தபடியா எட்டாவது வசனத்துல, நீங்களே அநியாயம் செய்கிறீர்கள், நஷ்டப்படுத்துகிறீர்கள், சகோதரருக்கும் அப்படி செய்கிறீர்களேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியாக வழக்காடி குற்றத்தை பொறுத்து கொள்ள மனதில்லாமல் அநியாயத்திற்கு சரி கட்டுகிறவர்களாக எதிர்த்து நிற்கிறவர்களாக இருக்கும்போது நாமே நஷ்டப்படுத்துகிறவர்களாக இருக்கோங்கிறத இங்க தெளிவாக சுட்டி காட்டுறாரு. அப்படியாக ஆவிக்குரிய கனியாகிய நீடிய பொறுமையோடு நாம இருந்தோமே ஆனால் அநியாயத்தை சகித்துக் கொள்கிறவர்களாகவும் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறவர்களாகவும் இருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவகுமாரனா இருந்தும் இந்த பூமியில எவ்வளவாக பாடுபட்டாரு. அதுவும் அவர் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த கடைசி நேரத்திலையும் அவர் எப்படியாய் அநியாயத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு மார்க் பதினான்காவது அதிகாரம் அறுபத்தி ஐந்தாவது வசனத்துல பார்த்தோம்னா, அப்பொழுது சிலர் அவர் மேல் துப்பவும் அவருடைய முகத்தை மூடவும் அவரை குட்டவும் ஞான திருஷ்டியினாலே பார்த்து சொல் என்று சொல்லவும் தொடங்கினார்கள். வேலைக்காரரும் அவரை கன்னத்தில் அறைந்தார்கள். இந்த அளவுக்கு அநியாயமாக அவர் நடத்தப்பட்ட போதும் அவர் பொறுமையை காத்து கொண்டவரா இருந்தார் இல்லையா? பிதாவை நோக்கி இவர்களை மன்னியம்னு சொல்லி கேட்கிறார் இல்லையா? அப்படியான சுபாவத்தை தரித்து கொண்டாதான நாம அவரை பின்பற்றுகிற விசுவாச பிள்ளைகள்னு சொல்ல முடியும். அப்படி இருக்காம நமக்கு நேரிடுகிற சின்ன சின்ன காரியங்களையும் நம்ம வெகுண்டெழுந்து ஒருவர் நம்மை குற்றப்படுத்தினால் அவங்களை குற்றப்படுத்தும்படியாக மறுமொழி கூறுவதும், அநியாயத்தை பொறுத்து கொள்ளாம அதற்கு சரிக்கட்ட எழுந்து நிற்பதும் எந்த விதத்துல சரியாகும்? அதன் மூலமாக வருகிற பாடுகளுக்கு தேவனிடத்துல நாம முறையிட்டாலோ இல்ல கிறிஸ்தவ வாழ்க்கையினாலே பாடுகள் நிறைந்ததாக தான் இருக்கும்னு நினைத்தாலோ அது மிகவும் தவறான எண்ணம். நாம அனுபவிக்கிற பாடுகள் தேவனுக்கேற்ற நன்மை செய்கிறதுனால வருகிறதாக இருக்கணும். அதை விட்டுட்டு நாம செய்கிற தவறுகள்னாலும் குற்றங்கள்னாலும் நாம அனுபவிக்கிற பாடுகளை ஒரு நாளும் கிறிஸ்தவ வாழ்க்கையின் பாடுகள்னு நாம பார்க்க கூடாது. ஒன்னு பேதுரு நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம் கூட, ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதனால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதன் மூலமாகவே நாம கிறிஸ்துவின் மகிமைக்கு பங்காளிகளாக முடியும். இதிலிருந்து நாம அறிந்து கொள்வது, முதலாவது கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நன்மை செய்வதனால நமக்கு வருகிற உபத்திரவங்களை சகித்து கொள்கிறது தான் மேன்மையா இருக்குங்கிறத அறிந்து கொள்வது. அது இல்லாம நம்முடைய பொறுமையை சோதிக்கும்படியாக நம்மை குற்றப்படுத்தி நாம அதற்கு சரி கட்டும்படியாக தீமையை செய்கிறவர்களாக இருந்தோமேயானால் அதன் மூலமாக வருகிற பாடுகள் ஒரு நாளும் கிறிஸ்தவ வாழ்க்கையின் பாடுகளாக இருக்காது. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து தீங்கு செய்து பாடனுபவிப்பவர்களாக இருக்காம நன்மை செய்து பாடனுபவிப்பவர்களாக தேவனுக்கு உகந்த காரியங்களை செய்ய அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பல நேரங்கள்ல நாங்க பாடனுபவிக்கும் போது இது கிறிஸ்தவ வாழ்க்கையின் பங்குன்னு நினைச்சு உம்முடைய சமூகத்துல முறையிட்டிருக்கோம் தகப்பனே. ஆனால் நாங்க அனுபவிக்கிற சில பாடுகள் நாங்க தீமைக்கு சரி கட்டும்படியாக எழுந்து நிற்பதேங்கிறத எங்களுக்கு உம்முடைய வசனங்கள் மூலமாக தெளிவும் திருத்தமுமாக காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்பா, நாங்க பொல்லாங்கு செய்கிறவர்களாகவும் தீமைக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாகவும் அநியாயத்துக்கு சரி கட்டவர்களாகவும் இருந்து பாடனுபவிக்கும் போது அது எங்கள் நிமித்தமாகவே வந்திருக்கிறதுங்கிறத உணர்த்திருக்கீங்க தகப்பனே. இதை அறிந்து கொண்டு இனியும் நாங்க அப்படியான காரியங்களுக்கு உட்படுகிறவர்களாக இருக்காம உம்முடைய சித்தம் செய்து நன்மை செய்து பாடனுபவிப்பவர்களாக இருக்கணுங்கிறத உம்மை நோக்கி கேட்கிறோம் தகப்பனே. அதற்கு வேண்டிய நீடிய பொறுமையும் சாந்தத்தையும் மனத்தாழ்மையும் எங்களுக்கு தந்தருளுங்க ராஜா. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.